இது முன்னாடி உடஞ்சிருந்ததுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? எங்க கிளையண்ட் இந்த ஸ்டாச்சுவை இந்தியால இருந்து இம்போர்ட் பண்ணிருந்தாங்க. பட் ஷிப்மெண்ட்லயே அது உடஞ்சு ரெண்டு பார்ட்டா தான் மலேசியாக்கே ரீச் ஆச்சு. நாங்க அந்த ரெண்டு பார்ட்டியும் வெல்ட் பண்ணி ஒன்னாக்கி அதுக்கப்புறமா இந்த சிலையை பாலிஷ் பண்ணிருக்கோம். இந்த கணேஷா சிலையை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா பாலிஷ் பண்ணி அதோட ஒரிஜினல் கலர் அண்ட் ஷைனுக்கு கொண்டு வந்தாச்சு. அது மட்டும் இல்லாம இதுல நாங்க ஹைபிரிட் கோட்டிங் போட்டிருக்கோம். இது ஈரத்தன்மையில இருந்து இந்த சிலையை காப்பாத்தும் அண்ட் லாங் லாஸ்டிங் ஷைனும் கொடுக்கும். இது மோஸ்ட் பர்ஃபெக்டான பீஸ்னு சொல்ல முடியல அப்படின்னாலும் ரெண்டு பகுதியா இது எங்களுக்கு கிடைச்சதை விட ரொம்பவே பெட்டரா இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். Cleanstant Metal Polishing Malaysiaல இருக்க நார்தன் கஸ்டமர்ஸை சர்வ் பண்ணும் வகையில ஈபால லொகேட் ஆயிருக்கு. அண்ட் சென்ட்ரல் ரீஜன் கஸ்டமர்ஸ்க்காக எங்களோட செகண்ட் லொகேஷன் சுபாங் சலங்கோல லொகேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம சதர்ன் ரீஜன் அண்ட் Singapore கஸ்டமர்ஸுக்காக நாங்க ஜோஹோர்ல டிவைன் ஹோமோட பார்ட்னர் பண்ணி எங்களோட drop off and collection centre அங்க அமைச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தோணுச்சுன்னா எங்களோட சோஷியல் மீடியா பேஜஸை ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவை ஷேர் அண்ட் ரீபோஸ்ட் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் அண்ட் என்கொயரிக்கு zero one four six one three five six three ஃபோருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.